திமுகவிடம் seeman பெட்டி வாங்கிட்டார் என பேசிய தவெகவிற்கு ஆதாரங்களோடு செருப்படி கேள்வி கேட்ட பெண்ணின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அவர்கள் கேட்ட அந்த கேள்வியோட நம்ம இந்த காணொலியை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல அவங்க கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவிடம் seeman பெட்டி வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, அதை பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி இதற்கு பெயர் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
நம்ம தலைவர் எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கு எல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல?
இந்த விஷயத்துக்கு பெயர் என்ன அப்படிங்கிறத நிச்சயமா தவெகவினர் சொல்லியே ஆகணும். ஏன்னா அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவரை விட மிகப்பெரிய அளவிற்கு ரொம்பவும் கோபப்பட்டு பல வார்த்தைகளை விடுற அளவுக்கு பேசினது ஆதவர்ஜுனா அவர்கள் தான். அவருடைய பேச்சு அப்படிங்கிறது நாம் தமிழர்ல சின்ன பிள்ளைங்க கூட இதை விட சிறப்பாக பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அத்தனை பிழைகள், அத்தனை முறை வந்து பார்த்தீங்கன்னா பிதற்றல்கள் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை பேசினார். இன்னும் சொல்ல போனால் இப்போ வரக்கூடிய தேர்தலுக்கு முந்தைய தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓட்டு போட வரும்போது கருப்பு சிவப்பு அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு வந்த அந்த விஷயம் வந்து திமுகவுக்கு ஆதரவு காட்டுறதுக்காக அதை செய்தாராம் அப்படின்னு சொல்லும்போது அவர் மறுப்பும் சொல்லலை. அப்படின்னா அது ஆதரவுன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர வேறு எப்படியும் எடுத்துக்க முடியாது. அப்போ அவர் அப்படி செய் அப்படி செய்தவர் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரெண்டு மூணு வருஷம் படம் நடிச்சுட்டு கடைசியாக ஒரு ஒரு வருஷம், அதாவது இன்னும் அவருடைய கடைசி படம் வந்து வெளியாகலை, அது வந்து ஜனவரியில் வெளியாகுது. ஜனவரியில் வெளியான பிறகு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக தேர்தல் வருது. அந்த மேலே ஒரு முதலமைச்சர் ஆயிடுவார். இப்படி ஒரு எண்ண ஓட்டத்தோடு இருக்க ஒரு கட்சி உண்மையாகவே ஆட்சிக்கு வந்தால் எந்த அளவுக்கு மக்கள் பிரச்சனைகளை சந்திப்பாங்க அப்படிங்கிறத இவர்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு நான்கு வருடம் கூட கிடையாது, வெளிப்படையாக ஒருத்தவங்களுக்கு எதிர்ப்பு இல்லாமல் இருந்துட்டு உடனடியாக அந்த கட்சியை நாங்கள் அழிக்க வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசுறதெல்லாம் எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான விஷயங்கிறத மக்கள் உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா இங்கே இவர்கள் வந்து யாரை கேளிக்கையாக பார்க்குறாங்கன்னா மக்களை தான். அவர்களுக்கு ஒரு அரசியலும் தெரியாதுங்கிற ஒரு போக்கோட தான் இந்த விஷயத்தெல்லாம் அவங்க இந்த மாதிரி கையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் seeman அவர்களுடைய அரசியல் என்ன அப்படிங்கிறத இவர்கள் புரிந்து கொள்வதற்கு பல காலம் ஆகும் போல. ஏன்னா அண்ணன் seeman அவர்கள் எப்படி தமிழ் தலைவர்களை கொண்டாடுறாரோ அது போல நம்ம கொண்டாடினா ஓட்டு வாங்கிடலாங்கிற ஒரு எண்ணத்தோட அனைத்து தமிழ் தலைவர்களும் வைக்கிறாங்க. ஆனால் இதுவரை ஒருவர் கூட, யாருமே நான் சொல்றேன், ஒருவர் கூட ஒரு பத்து நிமிடம் அந்த தலைவர்களை பற்றி இவர்கள் பேசலை. இன்னும் சொல்ல போனால் இவங்க கொள்கை தலைவராக வைத்துக்கிட்டு இருக்க அத்தனை பேரை பற்றி கூட இவங்க யாருமே இது வரைக்கும் பேசினதில்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் ஒவ்வொரு கூட்டத்திலையும் யாரை பற்றி அவங்க போடுறாங்களோ, இன்னும் சொல்ல போனால் இந்த மனிதர்கள் எல்லாத்தையும் தவிர்த்து கூட இயற்கைக்காக அவங்க போடுற ஒவ்வொரு கூட்டத்திலையும் மரங்கள், மரங்களுடைய நன்மைகள் என்ன, மலைகள், மலைகளுடைய நன்மைகள் என்ன, மாடுகள், மாடுகளால் கிடைப்பது என்ன, மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம் என்பது எந்த அளவிற்கு முக்கியம் சொல்லிட்டு ஒவ்வொரு இடங்களிலும் அந்த கூட்டங்களுக்கு பேசக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு அறிவு இருக்கிறது. இந்த அறிவு இருக்க கூட்டத்தை பார்த்து தற்கூரி கூட்டம் பணத்திற்கு போவாங்கங்கிறாங்க. அவர்களுக்கு அதை நம்ம சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இப்படி ஒரு கேள்வியை நேரடியாக பேசின உடனே அதை வந்து ஒரு பொது சமூகத்தில் அனைவருக்கும் தெரிவது போல பதிவிட்ட இந்த தோழிக்கு வந்து முதல்ல வாழ்த்துக்கள் சொல்லும். இன்னும் சொல்ல போனால் அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் முன்பெல்லாம் இருப்பதை விட இப்போ நம்ம மாதிரி கட்சி ஆட்கள் பரப்புவதை விட அதிக இளைய பிள்ளைகள் பரப்புவது அப்படிங்கிறது ம மனதிற்கு மிகவும் மகிழ்வை தருகிறது.